வணக்கம். செல்வகுமாரின் மழை இடைவெளி குறித்த ஆய்வறிக்கை. நிகழ்வுகளுக்கு இடையே மழை இடைவெளி உங்கள் ஊருக்கு எப்படி அமையும்? எந்த நாள் எப்பொழுது மழை, எப்பொழுது இடைவெளி? அறுவடை, உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு பொது பணிகள் மற்றும் விவசாய பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் இலங்கை மற்றும் தமிழ்நாடு அருகே நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு அதிகாலை முதல் கரையேற தொடங்கி வடக்கு நோக்கி, வடமேற்கு நோக்கி கர்நாடக பகுதியை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. கடற்கரையோரம் சற்று காற்று குவிதல் இருக்கிற காரணத்தினாலே கடற்கரையோரம் மழை தொடரும். ஆனால் மழைப்பொழிவு உள்ளே தீவிரமடையும். நேற்றைக்கு விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் தான் பதினைந்து பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. இருபது சென்டிமீட்டருக்குள்ள மழை பொழிந்திருக்கு இந்த ரெண்டு மாவட்டத்தில். சென்னையை பொறுத்த வரைக்கும் மேடப்பாக்கத்தில் மேடவாக்கத்தில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை, இதுதான் அதிகபட்ச மழை. கரூர் மாவட்டத்தில் கொஞ்சம் மழை இருந்தது. கரூர் மாவட்டத்திலையும் கொஞ்சம் அதிகபட்ச மழையாக ஈச்சநத்தத்தில் பதி நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டரும், பெரிய மஞ்ச மஞ்சுவேலியில் நூற்றி முப்பத்தாறு மில்லிமீட்டரும், உடுமலைப்பேட்டையிலேயே எண்பத்தஞ்சு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகள் பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு. பள்ளிகளுக்கு சேலத்திலையும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு. ஆக எப்படின்னா உள்ளே மழை பெய்கிறது என்று அர்த்தம். என்ன, உள்ளே டெல்டா மாவட்டங்கள் இப்பொழுது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் மீது அந்த வட்டம், அந்த குறைந்த அழுத்த பகுதி இருக்கு. இது அப்படியே வட மேற்காக பெங்களூரு, மைசூரு மற்றும் ஆந்திர கர்நாடக எல்லை பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. அப்படியே கர்நாடக கரையோரம் போய் கடலிலே இறங்கிறோம் நாளை. இதனால எந்தவித காற்று பயம் அச்சுறுத்தல் எதுவும் இருக்காது. நகர்வதே உங்களுக்கு தெரியாது. இப்பவே மையப்பகுதி டெல்டா மாவட்டங்கள் மீது இருக்கு. எப்படி இருக்கு? நிசப்தமா இருக்கு. குறைந்த அழுத்த பகுதி என்பதனால் நிசப்தமா இருக்கு. சுற்றிலும் மழை. திருச்சியில் மழை, சேலத்தில் மழை, கிருஷ்ணகிரி தருமபுரியில் மழை, திருப்பத்தூர் வேலூரில் மழை, திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சியில் மழை. இப்படி உள்ளே நகர நகர மழைப்பொழிவு உள்ளே இருக்கும். வடகடலோரமும் மழை இருக்கும். ஆனால் விழுப்புரம் உள்ளே, அதாவது திண்டிவனம் செஞ்சிக்கு மேற்கே, மழை இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கடலோரத்தில் மழைப்பொழிவு குறையும், இருந்தாலும் மழை இருக்கும். இது உள்ளே நகர்கிற காரணத்தினாலே நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட கடலோரத்தில் தெற்கிலிருந்து மழை வரும். நேற்றுக்கு இரவெல்லாம் ஓய்ந்திருந்திருக்கும், இனிமேல் தெற்கிலிருந்து மழை வரும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, வானம் தெளிவாக போகிறது, வெயில் லேசாக காட்டும். ஆனால் இன்றைக்கு இடைவெளி என்று எந்த பணியும் தொடங்கிறாதீங்க. தெற்கிலிருந்து மேகம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மதியம், அதாவது மதியம் வரைக்குமே தெற்கிலிருந்து வரும். அதாவது டெல்டா மாவட்டங்களில் மட்டும் இல்லை, ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் தெற்கிலிருந்து வரும். அப்புறம் தென்கிழக்கிலிருந்து அப்படியே கர்நாடக பகுதி நோக்கி மேகம் பயணிக்கும். இதனிடையே அந்தமான் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி ஏற்கனவே இருந்து அதுதான் தாழ்வு பகுதியாக மாறும்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த கா அந்த காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் அப்படியே ஆந்திர கரையை நோக்கி பேரலாம் வருது. இது கர்நாடகா நோக்கி போக அது அப்படியே இணைப்பால் இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டு ஆந்திர பிரதேசம் நோக்கி வந்துட்டு இருக்கு. இப்போ இதனால ஆந்திர பிரதேசத்துக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி மழை தொடரும். இருபத்தி ஐந்தாம் தேதி உள்ளே தொடரும், ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் தொடரும். இந்த நிகழ்வின் காரணமாக ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய அந்த நிகழ்வின் காரணமாக இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு மழைப்பொழிவு ஆந்திர கர்நாடகாவில் தொடரும். தமிழ்நாட்டிலே தீவிரம் குறையும். இருந்தாலும் மழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆக மழைப்பொழிவு அப்படியே கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள், அதாவது கேரள எல்லையோரம்னா நீலகிரி, ஈரோடு, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருவள்ளூர் தொடங்கி கோயம்புத்தூர் மாவட்டம் வரைக்கும் அப்படியே மழைப்பொழிவு இருக்கும். உடுமலைப்பேட்டையெல்லாம் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். உடுமலைப்பேட்டையில் கூட எட்டரை சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இப்படி கரூர் மாவட்டத்தில் கூட பல இடங்களில் கொஞ்சம் வலுவான மழை பொழிந்திருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் வையம்பட்டியில் கூட நூற்றி இருபத்தோரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. திருச்சி மாவட்டம் வையம்பட்டி. திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஆர் புதுக்கோட்டை நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. சரி, இப்போ மழை இடைவெளி எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த நிகழ்வு நடந்து நகர்ந்து போகிற காரணத்தினால தெற்கிலிருந்து மழை வரும்னு சொல்லியிருக்கிறோம் டெல்டாவில். அதனால இன்றைக்கு எந்த பணியும் தொடக்க வேண்டாம். ஆனால் இடையிடையே வெயில் காட்டும், மதியம் ஆங்காங்கே மழை இருக்கும், இடையில கேப் கொடுக்கும். கேப் கொடுத்தாலும் உடனே மழை வரும். முற்றிலுமா தெளிவடைஞ்சிராது. கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்தில் நல்ல மழை இருக்கும், கேரள எல்லையோரத்தில் இருக்கும், வங்கக்கடலோர தென்கடலோரத்தில் இருக்கும். இன்றைக்கு இரவு கொஞ்சம் தெளிவடையும். நாளை அதிகாலையில் மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் கடலில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா அந்தமான் பகுதியில் இருக்கிற நிகழ்வு காரணமாக, இணைப்பு சுழற்சியின் காரணமாக கடலில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். இதனால குழப்பமான ஒரு வானிலை, தெளிவில்லாத இருக்கும் வானிலை. நாளை அதிகாலையில் வேதாரண்யம் உள்ளிட்ட கடலோரத்தில் கொஞ்சம் மழை இருக்கும். தெற்கு தென்கிழக்கு காற்று கோடியக்கரை முனையில் இங்கெல்லாம் மழை இருக்கும். ஆனால் பிரைட்டாக ஒட்டு மொத்தமாக மேகமெல்லாம் களைஞ்சு ஓடி போய் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை இருபத்தி மூணாம் தேதி கொடுக்காது. ஆனால் மழை பெரும்பாலான இடங்களில் இல்லாமல் இருக்கும். நீங்கள் என்ன செய்வீங்க நினைப்பீங்கன்னா, சே மழை பெய்யா மழையே பெய்யல காலையில இருந்து வேலையை தொடக்கியிருந்தாலும் நேரம் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதே இடத்துல ஒரு இடத்துல மழை லேசாக வரும். அவர் என்ன சொல்லுவார், மழையே இல்லைன்னு சொன்னாங்க, சே நினச்சி பிடிச்சே அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லணும், இதுலேருந்து என்ன நினைக்கணும், நீங்கள் இதுலேருந்து என்ன முடிவுக்கு வரணும்னா விழிப்புடன் இருக்கணும், அவ்வளோதான். அறுவடை பண்ணலாம் நாளைக்கு, நாளை அறுவடை பண்ணலாம், ஆனால் விழிப்புடன் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாளை இருபத்தி மூன்றாம் தேதி மதியத்துக்கு மேல வெப்பசலன மழை போல வருங்க. ஏன்னா நாளைக்கு வெயில் அடிக்குமா? வெயில் அடிக்கும் போது இணைப்பு சுழிச்சால் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி இருக்கு. இதனால அப்படியே குளிர்ந்து மழை பொழிவை கொடுக்கும், பரவலாகவே மழை பொழிவை கொடுக்கும் நாளை மா மாலை மதியத்துக்கு மேல. அதனால நாளை முற்பகல் மட்டும் கொஞ்சம் இடைவெளி இருக்கும். அப்பயும் தெற்கேருந்து லேசான மழை வரும் இருபத்தி மூணாம் தேதி. மதியம் மாலை மழை இருக்கும் இருபத்தி மூணாம் தேதி. ஓகேயா? சரி, இருபத்தி மூணாம் தேதி இரவு தெளிவடைஞ்சிரும். நள்ளிரவுக்கு பிறகு காலையிலையும் தெளிவடைஞ்சே இருக்கும். ஆனால் மீண்டும் மதியம் இருபத்தி நாலாம் தேதி வந்துடும் மழை. அதை முதல்ல புரிஞ்சுங்க. இருபத்தி மூணாம் தேதி போலவே இருபத்தி நாலாம் தேதியும் மழை வந்துடும். அப்போ முற்பகல் இடைவெளின்னு நம்ம சொன்னது தான். அப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு முற்பகல் இடைவெளி. முற்பகல் இடைவெளியிலையும் குழப்பம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இருபத்தஞ்சாம் தேதி நல்ல ஒரு இடைவெளி கிடைக்கும். இருபத்தஞ்சாம் தேதி உங்களோட அறுவடையை திட்டமிட்டீங்க இருபத்தஞ்சாம் தேதி. ஆனால் இருபத்தஞ்சாம் தேதி இடைவெளி கிடைத்தாலும் திருவள்ளூருக்கும் சென்னைக்கு, திருவள்ளூர் மற்றும் புதுச்சேரிக்கு இடையில அந்த அடுத்த நிகழ்வு அப்படியே வர்றதுனால கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த நிகழ்வு எங்க வருது? ஆந்திர பிரதேசத்துக்கு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி வருது இல்ல, அது வந்து அப்படியே ஆந்திர பிரதேச கரையில் இருக்கும் என்பதனால இந்த இருபத்தஞ்சாம் தேதி கொஞ்சம் சாயந்தரம் மழை இருக்கும். ஏன்னா வடமேற்கு வெப்ப நீராவி வந்து சென்னையில் நுழையும். அப்போ வந்து மூணு நாள் இடைவெளி இருக்கு. இருபத்தி மூணு சாயந்தரம் மழை இருக்கு, தெற்கிருந்து மழை வரலாம், முன்னெச்சரிக்கை தேவை. நாளைக்கு இருபத்தி இன் அப்புறம் நாளைக்கு மதிய மாலையிலையும் மழை இருக்குது இருபத்தி மூணாம் தேதி. இருபத்தி நாலாம் தேதி மாலையில் மழை இருக்குது ஆங்காங்கே. இருபத்தஞ்சாம் தேதி சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் மட்டும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அடுத்தபடியாக இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வு கரையை தொட்டுவிடும். இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வில் மழை வந்துடும். இருபத்தி ஆறாம் தேதி ஒருவேளை முற்பகல் இடைவெளி கிடைச்சாலும் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மழை வாய்ப்பு தொடங்கிவிடும். அடுத்த நிகழ்வு வலிமையானது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
அவ்வளோதான். அப்போ இடைவெளி எப்பப்போ இருபத்தி மூணு முற்பகல், அதுலேயும் குழப்பம் இருக்கும். இருபத்தி நாலு முற்பகல், அதில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இருபத்தஞ்சி நல்ல இடைவெளி கிடைக்கும், ஆனால் வடகடலோரத்தில் மழை இருக்கும். இருபத்தி ஆறு மாலையில் மழை வந்துடும். இதான் இடைவெளி பார்க்கணும். அப்புறம் தார்ப்பா வச்சுக்கிட்டு தான் நீங்கள் எல்லாம் பண்ணணும். இடைவெளி இருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி மாலையிலிருந்து அடுத்த நிகழ்வு மழை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். இதுவே எழுதி வச்ச மாதிரி போயிடாதீங்க. அப்டேட்ஸ் வேணும். ஏன்னா நிகழ்வு காற்று சுழற்சியெல்லாம் கடல் வெப்பமாக இருக்கிற காரணத்தினால எங்கே போனாலும் பொஸ் டப்புன்னு உருவாகும். அதனால இணைந்தே இருக்கணும். டெய்லி அப்டேட்ஸ் பார்த்து தான் நீங்கள் பணியை செய்யணும். புரியுதுங்களா? டெய்லி நீங்கள் வானிலை அறிக்கை கூட கேட்டு தான் இருக்கீங்க. இந்திய வானிலை அறிக்கையும் நம்ம அறிக்கையெல்லாம் கேட்டிருக்கீங்க. தினம் எப்படி எப்படி மாற்றங்கள்லாம் ஏற்படுகிறதுன்னா ஒட்டு மொத்தமாக பார்க்கும்பொழுது சராசரிக்கு அதிக மழைன்னு சொல்லிடலாம். எல்லா மாவட்டங்களும் மழை இதெல்லாம் சொல்லிடலாம். எங்கே இடைவெளி சொல்கிறது தான் கஷ்டம். புரியுதுங்களா? ரைட், இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸோட. நன்றி.